SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு குரோதி வருடம் பிறந்திருக்கு. இந்த நல்ல நாளில் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சஷ்டி திதியும் கூட. ஸோ இந்த நாளில் 12 ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த குரோதி ஆண்டு அனைவருக்கும் நல்ல ஒரு மன நிறைவோட இறைவன் அனுகிரகத்தில் நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கை அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். இப்போ ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சூரியனின் பிரவேசம். ஸோ இந்த சித்திரை மாதம் முழுவதும் உங்கள் ராசியில தான் இருக்க போகிறாரு. சூரியன் குருவோட சேர்ந்து இருக்க போகிறாரு. அண்ட் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சனியோட சேர்ந்துருக்கிறார். ஸோ இது என்ன ஒரு இண்டிகேஷன் இல்லை நமக்கு அது என்ன சொல்ல வருது இந்த கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் உங்கள் ஆஃபீஸில் ஒரு ஹையர் அஃபீஷியல்ஸோட நீங்கள் சண்டை, நான் என் பாஸுக்கு என்னை பார்த்தாலே பிடிக்காது, என்னவோ தெரில, நான் ஒன்றும் தப்பு பண்ணல, ஆனால் சும்மா என்னை சல்லு சல்லுன்னு எரிஞ்சு விழுறாரு, இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு நடக்கும் இல்லையா? இது எல்லாமே மாறப்போகுது. ஸோ நீங்கள் வந்து இன்றைக்கி சண்டே எல்லோரும் வீட்டில் தான் இருக்கும். அண்ட் மண்டே நீங்கள் ஆஃபீஸ் போகும்போது மேஷராசி நேயர்களுக்கு ஒரு புதிய மனிதனாக, ஒரு புதிய உணர்வோடு, ஒரு புதிய தம்பு, ஒரு புதிய தைரியத்தோடு போகக்கூடிய ஒன்று மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியான இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக முருகப்பெருமானினுடைய அருளோடு இந்த நாளை வந்து நீங்கள் தொடங்கலாம். ஸோ முடிஞ்சால் உட்காந்து இன்றைக்கி கந்த சஷ்டி கவசம் படிங்க. சூரியன் குரு காம்பினேஷன் ஒரு பெரிய பலம். இப்போ நம்ம நினச்சிப்போம் குரு மறைஞ்சு போயிடுவாருன்னு, ஆச்சு இன்னும் 15 நாளில் அவர் மாறிடுவார், அப்புறம் சூரியன் மட்டும்தான் உங்கள் ராசியில் இருக்க போகிறாரு. அண்ட் அஃப்கோர்ஸ் அதுக்கப்புறம் நமக்கு மற்ற கிரகங்களினுடைய மாற்றங்களும் வந்து இருக்குது. மேஷராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டினுடைய ஆரம்பம் மிகவும் ஒரு சிறப்பாக இருக்கும். அதுவும் இந்த நாள் மன நிறைவான நாளாகவே அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் கந்தசஷ்டி கவசம் படித்து முருகனை வணங்குவது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் ரிஷபராசி நேயர்களுக்கு சம்டைம்ஸ் நமக்கு தெரியுமா, காலையில் ஏந்த உடனே ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல செய்திகள் எல்லாம் வரும்பொழுது எப்போ இன்றைக்கி சகுனம் நல்லா இருக்கே அப்படின்னு நான் நினச்சிப்போம். அது மாதிரி இன்றைக்கி நிறைய நல்ல சகுனங்கள் வந்து உங்களுக்கு காண்பிக்கும். அண்ட் இந்த சகுனங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய திருப்பங்களாக கூட அமையலாம். சில புதிய மனிதர்களினுடைய சந்திப்பு இன்றைக்கி உங்களை அந்த நட்பு வந்து நமக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுப்பதாகவே இருக்கும். ஸோ இந்த நாள் அந்த மாதிரி ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போ அந்த குரோதி வருடம் பிறந்தது, நான் ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு நாளாக இருக்கும். உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ யாராவது வரும்பொழுது ஒரு புதிய நட்பு நமக்கு கிடைக்கும். அந்த நட்பு நமக்கு வாழ்க்கைக்கு ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும். இந்த நாளில் இந்த சஷ்டி திதியில் ரிஷபராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவன் மற்றும் பார்வதி தேவிக்கு தீபம் போடுங்க. இன்னைக்கு அம்பாளை வந்து பிரார்த்தனை செய்வது நல்லது.
மிதுன ராசி நேயர்கள், இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் உங்கள் ராசியில தான் இருக்காரு. அதுவும் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இன்னைக்கு வருஷம் பிறக்குது. ஸோ மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு உண்மையிலேயே பல பாக்கியங்களை பெறக்கூடிய வருடமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, மிதுனத்தில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்களில் இந்த குரோதி வருடம் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மேன்மையை தரக்கூடிய வருடமாகவே இருக்க போகுது. அண்ட் இன்றைய நாளும் அதற்கான ஒரு அஸ்திவாரம், ஒரு நல்ல விஷயங்கள் இன்று நடைபெறும். மிதுன ராசியை அன்பர்களான புனர்பூசம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மனக்குழப்பங்கள் தீரும். இன்றைய நாளில் உங்களுக்கு இருந்த ஒரு சஞ்சலங்கள், நான் சொன்னேன் இல்லையா, 10ஆம் இடத்தில் சூரியனுடைய மாற்றமே மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு பெரிய வெற்றி. ஒரு மறைமுகமாக நமக்கு சத்ரு எங்கே இருக்கானே தெரியாது, எல்லாருமே நல்லா பேசுவாங்க, எல்லாரும் நம்மளை பார்க்கும்போது ஓ நீங்கள் நான் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்க எல்லாம். பட் நமக்கு தெரியாது அந்த ஃப்ரெண்ட்லியாக பழகிறவங்களே நமக்கு சத்ரு அப்படின்ட்டுன்னு. அது அந்த நிலைமையெல்லாம் மாறி மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த நாள் மட்டுமல்லாமல் இந்த வரக்கூடிய சித்திரை மாதம் முழுவதும் சந்தோஷங்களும் மன நிறைவும் நிறைந்த ஒரு நாளாகவே அமையப்போகுது. கடகராசி அன்பர்கள், சந்திரன் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. இப்போ சூரியன் வந்து நமக்கு 10ஆம் இடத்திற்கு போயிட்டார். ஸோ ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு கால சூழ்நிலைகள். உங்கள் உயர் அதிகாரிகளோ அல்லது நீங்கள் அரசியல்லாம் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. ஸோ கடகராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் குருவும் சூரியனும் சேர்ந்து 10ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால குலதெய்வ பிரார்த்தனைகள் செய்கிறது ரொம்ப நல்லது. இன்றைய நாளில் குலதெய்வ பிரார்த்தனை செய்து குலதெய்வத்திற்கு என்ன மாதிரியான வேண்டுதல்கள் எல்லாம் நீங்கள் வைப்பீங்களோ அந்த வேண்டுதல்கள் எல்லாம் வைத்தால் இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி செவ்வாய் மற்றும் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் சூரியனும் இந்த கிரக சஞ்சாரங்களுக்கு நல்ல பரிகாரமாகும். சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் வந்து இன்னைக்கு நமக்கு பாக்கியத்தில் குருவோட சேர்ந்திருக்கிறாரு. ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் செவ்வாயும் கொஞ்சம் நமக்கு கணவன் மனைவி உறவுலேயோ குடும்பத்திலேயோ இல்லை நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள்லையோ இல்லை நம்மளுடைய அலுவலகம் சார்ந்த விஷயங்கள்லையோ பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இறைவனின் அனுகிரகத்தால் குருவின் பார்வையால் சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை தரும். ஸோ அடுத்த ஒரு 15 நாளில் நமக்கு குரு மாறுறாரு இல்லையா, அதனால் இந்த டைமில் நம்ம என்னென்ன மாதிரி விஷயங்கள் அலுவலகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் முடிச்சு கொள்ளணுமோ அதுக்கான பிளானிங் எல்லாம் இன்றைக்கி போடுங்க. சூப்பரான டேயாக அமையும்.
கன்னிராசி அன்பர்கள், இன்றைய நாளில் கன்னிராசி நேயர்களுக்கு பல உறவினர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், பல நல்ல விஷயங்கள் இன்றைக்கு நடக்குது அப்படிங்கும்பொழுது மனசுக்கு நிறைவாக இருக்கும். சில சுப நிகழ்ச்சிகளில் நம்ம கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். இது அனைத்தும் நமக்கு மனசுக்கு திருப்தியும் சந்தோஷமும் தரும். இன்னைக்கு உங்கள் வீட்லேயும் ஏதாவது ஒரு திருமண வைபவங்கள் நிச்சயிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். இன்றைய நாளில் உங்கள் இஷ்ட தெய்வ பிரார்த்தனை நல்லது. மனதிற்கு அமைதியான நாளாகவும் இருக்கும். இன்று இந்த கன்னிராசி நேயர்களுக்கு குழந்தைகளால் பெருமைகள் சேரும். துலாம் ராசி நேயர்கள், இன்றைய நாள் துலாம் ராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சப்தமத்தில் சூரியனும் குருவும் மனதிற்கு ரொம்பவுமே அமைதியான ஒரு நாளாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நீங்கள் கும்பகோணம் பக்கத்தில் இல்லை அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கீங்கன்னா அவசியம் இன்றைய நாளில் சூரியனார் கோவில் போங்க, ரொம்ப விசேஷம். ஏன்னா சூரியனார் கோவிலில் வந்து சூரியனோட சாயாதேவி உஷாதேவி இருப்பாங்க. சூரியனாருக்கு எதிர்த்த மாதிரியே குரு பகவானும் இருப்பார். நமக்கு மேஷத்தில் வந்து உங்களுக்கு சப்தமத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு குருவும் சூரியனும் சேர்ந்திருக்கிறதுனால இன்றைய நாளில் சூரியனார் ஆலயத்தில் அவர்களை ஒன்றாக வணங்கினால் உங்களுக்கு எல்லா விதம் நம்ம என்ன கேட்குறோமோ அது கிடைக்கிறதுக்கான ஒரு கிரக அமைப்பை இன்றைய சூரியனும் குருவும் கொடுக்குறாங்க. ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று குருவையும் சூரியனையும் வணங்குவது நல்லது. நவகிரகத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் நவகிரகத்திலேயே தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். இன்று வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விசாகம் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஸோ சந்திரன் 8ஆம் இடத்துல நமக்கு இருக்கிறதுனால விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று எதிலையும் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். சஷ்டி திதி ஞாயிற்றுக்கிழமையான இன்று முருகப்பெருமானை வணங்குவது நல்லது. இன்று நம்ம வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை போடுங்க. மனதிற்கும் நிறைவு இருக்கும். ஒரு வருட பிறப்பில் நல்ல பரிகாரமாகவும் அமையும். தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள் கேட்பதும் சந்தோஷமான நிகழ்வுகளில் கலந்து கொள்வதும் மனதிற்கு நிறைவேற்றணும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் குருவும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு அனுகிரகத்தை தரக்கூடியதாகவே அமைவார்கள். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளும் குலதெய்வ வழிபாடுகளும் செய்வது நல்லது. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். ராசிநாதன் சனி பகவான் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கிறார். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் சூரியனும் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய மனிதர்களினுடைய நட்பு, இதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் பல வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திர பகவான் இன்று உங்களுக்கு தன லாபத்தை கொடுப்பார். கடன் தொல்லைகள் தீர நண்பர்களின் உதவி கிடைக்கும். இன்று ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியில் நம்மளுடைய மறைமுக சத்ருக்கள் அனைவரையும் வெல்லுவதற்கு நரசிம்மரை சென்று வணங்குவது நல்லது. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். ராசியில் சனியும் செவ்வாயும் சஞ்சாரம் செய்கிறார்கள். இந்த கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கக்கூடியதாகவே அமைகிறது. 5ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் கும்பராசி நேயர்களுக்கு குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். இன்று 3ஆம் இடத்தில் சூரியனும் குருவும் சஞ்சாரம் செய்வதனால் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. குடும்ப விஷயத்தில் இன்று விநாயகரை வழிபாடு செய்து மற்றும் குலதெய்வத்தையும் வழிபாடு செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மீனராசி நேயர்கள், ராகு புதன் சுக்கிரன் இந்த சஞ்சாரம் மீனராசி நேயர்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை கொடுக்கலாம். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் புதிதாக திருமணமானவர்கள் மற்றும் காதல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு குழப்பத்தை கொடுக்கும். சந்திரன் இன்று 4ஆம் இடத்தில் இருப்பதனால் சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும். 2ஆம் இடத்தில் குருவும் சூரியனும் இருப்பதனால் குடும்பத்தில் நல்ல ஒரு பிரச்சனைகள் தீர்ந்து குடும்ப ஒற்றுமை ஓங்கும். மீனராசி நேயர்களுக்கு இந்த குரோதி வருடமானது நல்ல ஒரு முன்னேற்றமும் சந்தோஷத்தையும் தரும். பல நாட்களாக இருந்து வந்த சண்டைகள் மற்றும் மனக்குறைகள், பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளும் தீரும். இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்து விநாயகரையும் வழிபாடு செய்யலாம். சஷ்டி திதியில் முருகனை வணங்க மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் குடும்பத்தில் சந்தோஷமும் இருக்கும். 12 ராசிகளுக்கும் இந்த வருடத்தின் ஆரம்பத்திற்கான ஒரு நல்ல பரிகாரங்களும் பலன்களையும் பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
குரோதி வருஷத்து பலன்கள் பற்றி கூறவும்.
குரோதி வருடத்தினுடைய பொது பலன். இப்போ நம்ம 12 ராசிக்கும் பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ இந்த குரோதி வருடத்தினுடைய பொது பலன் என்ன அப்படின்னா, ஜென்ரலாக ஒரு சூரியனோட மாற்றமோ அல்லது குருவினுடைய மாற்றமோ சனியினுடைய மாற்றமோ நமக்கு உலக அளவில் நிறைய மாற்றங்களை வந்து கொடுக்கும். இந்த குரோதி வருடத்தில் அதுவும் நமக்கு ஒரு 15 நாள்லேயே இந்த சித்திரை மாதத்திலேயே குரு பகவான் வந்து மாறப்போகிறார். இந்த குரு பகவான் வந்து ரிஷப ராசியில் சுக்கிரன் வீட்டிற்கு சஞ்சாரம் செய்ய போகக்கூடிய இந்த காலகட்டத்தில் சூரியன் வந்து மேஷத்தில் இருப்பார், குரு வந்து ரிஷபத்தில் இருப்பார், அண்ட் சனி வந்து கும்பத்தில் தான் இருக்க போகிறார். மெயினாக நமக்கு குரோதி வருடத்தில் நடக்கக்கூடிய ப்ளஸ் எல்லாம் என்ன அப்படின்னா, பெண் குழந்தைகளினுடைய பிறப்பு இந்த வருடம் அதிகமாக இருக்கும். அது வந்து நமக்கு ரொம்ப ஒரு ஹாப்பி நியூஸ். ஏன்னா இந்த ஜாதகத்தை எடுத்துட்டு அலையிற அம்மாமார்கள் வந்து ஐயோ இப்போ கல்யாணத்துக்கு பொண்ணே கிடைக்க மாட்டேங்கிறது என் பையனுக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ ப்ராபப்ளி 20 years later உங்கள் பையனுக்கெல்லாம் நீங்கள் கல்யாணத்துக்கு பார்க்கும்போது பெண் குழந்தைகள் வந்து இந்த வருடத்தில் நிறையா இருக்கும் அப்படிங்கிறது குரோதி வருடத்தினுடைய பலன். ஸோ இந்த வருடம் யார் ராஜாவாக வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்க போகுது. ஸோ இந்த செவ்வாயின் ஆதிக்கத்தில் இந்த வருட பிறப்பு இருக்குது அப்படிங்கிறச்சே லக்னமும் விருச்சிக லக்னமாக இருந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறதுனால நமக்கு வந்து அது ஒரு பெரிய சந்தோஷம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் அண்டை நாடுகளோட சண்டை வரும். அதுவும் எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் வழியில் வந்து போர் வர்றது, நேவியில் வந்து போர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதில் நம்மளுடைய இந்தியா வந்து வெற்றி பெறும். அண்ட் இன்னைக்கு இருக்கக்கூடிய சினாரியோவில் நம்ம ஒரு எலெக்ஷன்ஸில் இருக்கோம். அதுவும் இந்த வருட பிறப்பில் வந்து எல்லாருக்கும் ஒரு பரபரப்பு, என்ன எப்படி ஜெயிக்கும், என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னுடைய ஆங்கிள் இருந்து நான் பார்க்கும்பொழுது நம்மளுடைய மத்திய அரசில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. ஸோ மீண்டும் இன்னைக்கு யார் ஆட்சி நடத்துகிறார்களோ அவங்களே திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு தலைமை தாங்கக்கூடிய அவர் பிரதம மந்திரியினுடைய நட்சத்திரமும் அவர் அனுஷம். ஸோ விருச்சிகத்துக்கு வந்து பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் தனிப்பட்ட முறையில் அவருக்கு பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. ஸோ அதுக்கு எதிரில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவராக வருவதற்கு அவரும் அதே விருச்சிக ராசி தான். ஸோ இந்த இதில் பார்க்கும்பொழுது இந்த குரோதி வருடத்தில் நமக்கு வந்து மாநில அரசில் எந்த மாற்றமும் பெருசாக இல்லாதனால மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கருத்து வேறுபாடுகள் நிறையா இருக்கும். ஸோ இந்த கருத்து வேறுபாடுகள்னால மக்களுக்கு வந்து சில மக்கள் முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். Because சனியும் செவ்வாயும் இப்போ இந்த வருட பிறப்பில் அவங்க ஒன்றா இருக்காங்க. அண்ட் சனி கும்பராசியில் வந்து ஒரு வருடம் இருக்கிறதுனால மக்கள் செய்யக்கூடிய தீர்ப்புகள் மாற்றங்களை வந்து நிறையா அரசாங்கம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளில் வரும் அப்படிங்கிறது தான் இந்த கிரகத்தினுடைய பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது ஹெல்த் வைஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த குரோதி வருடத்தில் குடல் வழியில், அதாவது இன்டெஸ்டைன்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ குடல் வழியில் வந்து ஏதாவது ஒரு புதிய வைரஸ் வருவதற்கும் அதனால் மக்கள் கஷ்டப்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. வடநாட்டு பிரயாணங்களை நம்ம வந்து நவம்பர் டிசம்பரில் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே வந்து லேண்ட்ஸ்லைடிங் எல்லாம் இந்த வருஷமும் நிறையா இருக்கும். மழையின் அளவு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பெருசாக பிரச்சனை இருக்காது. ஆனால் ஒரிசா மாநிலம் வந்து இந்த தடவை ரொம்ப வறட்சியில் இருக்கும் அப்படிங்கிறது குரோதி வருடத்தினுடைய ஒரு பலனாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ புட் டுகெதர் இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னா எக்கனாமிக் கண்டிஷன்ஸ் வந்து நம்மளுடைய இந்திய நாடு பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தில் கண்டிப்பாக வரும். நிறைய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் வரும். ஸோ வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு வருவதற்கும் இந்த குருவின் மாற்றம் இந்த குரோதி வருடத்தில் நம்ம பார்க்கிறோம். அண்ட் கிரகணங்கள் எதுவும் பெருசாக இந்த வருடத்தில் நமக்கு இந்தியாவை பொறுத்த மட்டும் எதுவும் தெரியாது.
அண்ட் நிறைய சந்தோஷமான விஷயங்கள் மக்கள் வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்டதும் சரி, சினிமா துறை மற்றும் கலையில் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து முன்னுக்கு வருவாங்க. அண்ட் சயின்டிஸ்ட்டு, நம்மளுடைய தமிழ்நாடு, நம்மளுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் சர்வதேச அளவுக்கு அவங்க இன்டர்நேஷ்னலி அவங்களுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் வருவதற்கும் அண்ட் அவங்க அதில் அவார்ட் வாங்குறதுக்கும் ரொம்ப பெருமை சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்க போகுது. ஸோ இப்படிப்பட்ட பல ப்ளஸ் அண்ட் மைனஸ் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த குரோதி ஆண்டில் நமக்கு எல்லாமே நல்லதாக அமையணும், நமக்கு பெரிதளவுக்கு இந்த நோய்கள் எல்லாம் பாதிப்புகள் இருக்கக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தரும் அவங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வது நல்லது. என்ன நேயர்களே, இந்த நாள் இந்த சுப தினத்தில் ஒரு குரோதி வருடம் பிறந்து வருட பிறப்பில் உங்களை எல்லாரையும் சந்திச்சதுல மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.